நம்ம ஃப்ரெண்ட்ஸை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. யார் யார் எப்படி இருக்கிறாங்களோ எங்கே இருக்கிறாங்களோ தெரில. சரி, ஒரு ஃபோனை போட்டு பார்க்கலாம். யாருக்கு போடலாம்? நம்ம குட்டைக்கு போடலாம். ட்ரென் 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 ட்ரென்.
யார் இந்த நேரத்துல வேற ஃபோனை பண்றது? ஹலோ.
ஏ குட்டை, எப்படி இருக்கிற?
ஏய் நல்லா இருக்கேன்டி, நீ எப்படிடி இருக்க?
நல்லா இருக்கேன்டி. அப்புறம்
எப்படிடி லீவ்லாம் போகுது?
ஐயோ செம்ம மொக்க. எங்க அம்மா எப்ப பார்த்தாலும் இதை பண்ணு அதை பண்ணு, இதை தோய் அதை தோய், அதை ஏத்துவை இது ஏத்துன்னு ஒரே தொல்லையா போச்சுடி. செம்ம போருடி.
ஏய் இந்த வயசுல செய்யாத எப்படி செய்வ?
நீ ரொம்ப செஞ்சுட்டியாங்கோ.
ஆமா ஆமா. என்னடி பண்ற?
வெட்டிடி நீடி.
நானா கண்ணை மூடாத டிவி பார்த்துங்கிறேன்டி.
ஓ, கண்ணை மூடாத டிவி பாக்குறியா? சரி சரி.
சரி, நம்ம சோமியும் கீத்தும் கூப்பிடலாமா?
இல்லடி செம்ம இன்னைக்கு வேற ரொம்ப போர் அடிக்குதா. சரி, எங்கேயாவது வெளியே போலாமா? எதுனா ஐடியா இருக்கா?
ஆ ஐடியா இருக்குடி. நம்ம இப்போ வேற ட்ரெண்டிங்காக வேற ஒரு மூவி திறந்துருக்குல்ல, அங்கே போகலாமா?
போலாம் போலாம். விஆர் மாலுக்கு போலாமா?
ஆ சரிடி, போலாண்டி.
சரி, சௌமியாக்கும் கீர்த்தனாக்கும் ஃபோன் போட்டு பார்க்கலாண்டி.
ஆ சரிடி.
ட்ரின் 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 ட்ரின்.
ஹலோ, சொல்லு.
சௌமி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
ஏய், நான் நல்லா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்க?
நான் சூப்பரா இருக்கேன்டி. சரி, நம்ம மித்துலாம் கான்ஃபரன்ஸ்ல தான் இருக்காங்க.
என்னடி அதிசயமா கான்ஃபரன்ஸ்லாம் போட்டிருக்கீங்க?
இல்லடி, வீட்டில் செம்ம போரா இருக்கா, அதனால சினிமாக்கு போலான்னு ஒரு ஐடியால இருக்கோண்டி. வரியா நீயும்?
ஏய், எங்க அம்மா என்னை விட மாட்டாங்கடி.
ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, அம்மா விடுவாங்க, நீ வர.
சரிடி, நான் வரேன். அப்படியே கீர்த்துக்கும் ஃபோன் பண்ணுடி.
சரிடி சரிடி, போடுறேன்டி போடுறேன்டி.
சரிடி.
ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இயேசு நாமத்து நல்ல பிதாவே, ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ட்ரென் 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 ட்ரென்.
யாருப்பா அது இந்த நேரத்துக்கு ஃபோன் பண்றது?
கிரேஸ், எப்படி இருக்க கிரேஸ்? நான் தான் கலை பேசுறேன்.
நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீ எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன். சரி, நாளைக்கு எல்லாரும் சினிமாக்கு போறோம், வரியா?
இல்லப்பா, நாளைக்கு எனக்கு சண்டே சர்ச் இருக்கு, நான் வரல.
ஏய் என்னடி நீ சர்ச்சு சர்ச்சுன்ற கேட்கும் போதெல்லாம் மீட்டிங்கு சர்ச்சு அங்கங்கே போயினுக்கிற. ஒரு நாள் தானேடி நம்ம மீட் பண்ண போகிறோம்.
பார்க்கலாம்ப்பா, நான் வேணா ட்ரை பண்றேன்.
பார்க்கறதெல்லாம் வேணாண்டி, ஒரு நாள் வாடி.
கிளம்பி வாடி, பாத்துக்கலாம். ஏசப்பா அதெல்லாம் மன்னிச்சிடுவாருடி. வாடி வாடி.
சரிப்பா, பார்க்கறேன்.
நானே கிளம்பி வந்துட்டேன். இவளுங்க என்ன இவ்வளோ நேரம் ஆக்குறாளுங்க தெரியலையே.
ஏ குட்டை, எப்படி இருக்கிற?
ஏய் நல்லா இருக்கிறேன்டி, நீ எப்படி இருக்கிற?
ஏ நான் சூப்பரா இருக்கிறேன்டி. பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சுடி உன்னை.
ஆமாண்டி, என்னடி ரொம்ப மாட்டுக்கிற?
என்னடி கூலிங் கிளாஸ்லாம் பயங்கரமா இருக்குது.
ஏய் இதெல்லாம் கலாய்க்காதடி. என்னடி 12வதுல படிக்கும் போது கரையாங்கோட்டை மாரி இருந்த, இப்ப பார்த்தா சக்கச்சேவல்னுங்கிற.
ஏய் நான் என்னோட பியூட்டிக்கு சீக்ரெட் வந்து வீகோ டர்மரிக் டி.
என்ன டர்மரிக்கு?
வீகோ டர்மரிக்.
ஓ, இந்த வீக்கோ டர்மரிக்கு தான் உன்னை பண்ண வேலை.
ஏய் இந்த வெயில்ல வர சன்ஸ்கிரீன் மர போடல, டேன் ஆயிட போகுது ஃபேஸ்லாம்.
ஏய் ஆமாண்டி, நான் வேற மூன் ஸ்கிரீன் வேற போடலடி.
என்ன ஸ்கிரீம்?
மூன் ஸ்கிரீன் ரீ.
ஓ மூணா?
ஆமா ஆமாண்டி. சரி, அண்ணன் தின்னாவா?
தின்னா தின்னா, நீ தின்னாவா?
ஆ நல்லா தின்னாவா.
என்னடி அண்ணா தின்னா குண்டா தின்னான்னு நிக்கிறீங்க?
ஏய் எப்படி இருக்கிற? நல்லா இருக்கியாடி?
ஏய் நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கிறேன்டி, நீ எப்படிடி இருக்க? ஏய் இந்த லாங்குவேஜ்லாம் என்ன லாங்குவேஜ் தெரியுமா உனக்கு?
என்னடி லாங்குவேஜ் புதுசு புதுசா கத்துட்டு வரீங்க?
கோட் லாங்குவேஜ் ரீ.
இங்க பாரு, இங்க பாரு, கோட் லாங்குவேஜ்.
என்ன கோட் லாங்குவேஜோ போங்க.
ஏய் எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க?
ஏய் நல்லா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்க?
கலை எப்படி இருக்க? மித்ரா?
ஆ நல்லா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்கிற?
நான் நல்லா இருக்கேன். நீங்கெல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன்டி.
நல்லா இருக்கேன்டி.
சரி சினிமா கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாம் கிளம்பலாம்டி.
கண்டிப்பா போகணுமா?
கண்டிப்பா போயே ஆகணும்.
என்னடி இப்படி சொல்ற? அதுக்கு தானடி வந்துக்கிறோம்.
சரி போகலாம்.
ஏய் படம் போட்டாங்களா? ஆ சரி சரி சரி. ஏய் அங்க பாரு, அந்த பொம்பளை மூஞ்சில எவ்வளோ மேக்கப். அப்பா.
ஏ அங்க பாரு, எவ்வளவு ஹேண்ட்ஸமா இருக்கிறாரு பாருடி அவரு.
ஆமா ஆமா.
சாரி பாத்தியா, கலர் கலரா சூப்பரா இருக்குது.
ஏய் சரிப்பா, நம்ம இங்கேருந்து போகலாம்ப்பா. எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, என்னால் முடியல. இங்கே ஏன் தான் வந்தோன்னு இருக்கு எனக்கு.
ஏய் உட்காருப்பா, சூப்பர் சீன் போகுது, அதை பாருப்பா.
ஏ அங்க பாரு, அங்க பாரு, நாம இருக்குது பாரு, சீனு வேற லெவல் ரீ.
ஏ
இல்லைப்பா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, என்னால் இங்கே இருக்க முடியல, நான் போகிறேன்.
ஏ உக்காருடி.
ஏ என்னடி இவ நல்ல சீன் வரும்போது தான் போறேன் போறேன்றா.
இல்லைப்பா, என்னால் முடியல. நீங்கள் வேணா இருந்து பார்த்துட்டு வாங்க, நான் வரல, நான் போகிறேன்.
ஏய் இவளை அந்த பக்கம் தள்ளி விட்றி.
ஏய் பார்க்கலாம் வாடி, சூப்பரா இருக்குதுடி, சூப்பரா இருக்குதுடி படம் படம்.
ஏய் செம்மையாகுதுரி அந்த படம் பாரு, அவன் பாரு, அந்த ட்ரெயினே வந்தே பாரத் போலக்குதே.
ஐயோ வேற லெவல்ல போதே படம், அப்பா சூப்பரா இருக்குது.
ஏம்மா சரி, ஒருத்தி ஏந்து போனாலே அவ வந்து ரொம்ப நேரம் ஆகுது.
ஏ ஆமாடி, ஏதாவது ஆயிடு போதுடி.
சரி சரி, நீ போனை போட்டு பாரு.
ஐயோ எடுக்க வர மாட்டாளே. ஐயோ என்னாச்சு தெரியலையே, வாங்கடி போலாம் போலாம்.
ஐயோ வா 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 வா.
ஏய் என்னடி ஆச்சு உனக்கு?
இல்லை, என்னால் அங்கே உட்காரவே முடியல, ஒரு மாதிரி இருக்கு.
ஏய் என்னடி நீ, எங்க அம்மா கடுகு டப்பால போட்டு வச்சது துட்டை எடுத்துன்னு வந்தேன், நீ என்னடி நீ வரலன்ற?
ஏ எங்க அப்பா பேண்ட் பாக்கெட்ல இருந்து 150 ரூபாய் எடுத்துன்னு வந்தேன்டி நானு.
ஏய் நீங்க நான் பரவாயில்லடி, நான் எங்க அம்மாக்கு தெரியாம 150 ரூபாய் சுட்டுட்டு வந்தேன்டி. என்னடி இது?
ஏய் சாப்பிடுவாது போலாமாடி?
சரி போலாம்.
வாடி வாடி.
சரிடி வாடி, பயணம் செல்லலாம்.
Welcome ma'am.
Welcome welcome.
आपको क्या चाहिए मैम?
ஏய் என்னடி லாங்குவேஜ் இது? ஆப்கோ கியா சாயே ஆயா சாயேன்னுக்குறா.
ஏ நான் இருக்கிற வரையும் பயப்படாதடி. போலோ ஜி மேம்.
बोलो मैम, आपको क्या चाहिए?
मेरे को काड़ा बिरयानी चाहिए मैम.
What what what?
வாத்து கறி இல்லை, காடை பிரியாணி.
हाँ, काड़ा करिया।
ஆ எஸ் மேம்.
ठीक है ठीक है मैम। आपको
I want one pepper chicken.
समझ में नहीं आ रहा है।
மிளகு கறி.
हाँ, बहुत टेस्ट है मैम। आपको
இப்படி ஒன்று ரவுண்டா இருக்குமே இப்படி, அது வேணும்.
அப்படின்னா?
பிரான் பிரியாணி.
ஆஹா, பிரான் பிரியாணியா मैम? आपको?
ஏய் இவளுக்கு என்ன வேணும்னு கேள்றி.
எனக்கு ஒரே ஒரு தோசை இருந்தா போதும்.
ஏய் என்னடி இவ தோசை தோசைன்றா?
எனக்கு 3 வேளையும் தோசை கொடுத்தா நான் சாப்பிடுவேன். எனக்கு தோசைன்னா அவ்வளோ இஷ்டம்.
ஏய் என்ன நீ காலையிலேருந்து தோசை தின்னுன்னு தான் வருவியா? உனக்கு காது அடிக்காது?
குட்டை
ஆ அந்த காலம் அது அது அது.
அந்த காலம் அது.
Ma'am, okay, I will come 5 minutes ma'am.
Okay okay okay,
ठीक है
Ma'am,
போயிட்டு வாங்க.
जाओ.
take it.
Okay, thank you. Ah
Ma'am, your favourite dish is coming.
கீழே போடாம கொட்டுமா. ஏய் அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
ஏய் அங்க ஏய் என்னடி இவ எங்க பார்த்தாலும் ஜோம் பண்ணிங்கிறா.
ஆமா ஆமாடி.
சரி விடுங்கடி, சாப்பிடலாம்.
பெப்பர் சிக்கன் நல்லா இருக்குதுல்ல? சாப்பிட்டு பாரு.
காடை பிரியாணி நல்லா இருக்குதுல்ல?
நல்லா தான் இருக்குது.
ஏய் நாமெல்லாம் ரொம்ப நாளா பிளான் போட்டுன்னு இருக்கோம்ல, எங்கேயாவது போவோமா? ஊட்டி, திருச்சி அப்படி எங்கேயாவது.
ஆ போலாமேடி, நான் எப்ப பார்த்தாலும் ஃப்ரீ தாண்டி.
ஏய் ஊட்டி போலாண்டி, ஊட்டி
ஏய் கொடைக்கானல் போலாண்டி.
ஏய் நிறுத்துங்க நிறுத்துங்க, ஊட்டிக்கே.
போலாண்டி,
ஏய் கொடைக்கானல் போலாம்.
ஊட்டி போலான்ற.
ஏய் நிறுத்துங்கன்றேன், ஊட்டிக்கே போலாம்.
ஏய் கொடைக்கானல் ரீ, திண்டுக்கல் அடுத்த ஸ்டாப்பிங் ஊட்டி.
ஆ
சி கொடைக்கானல் ரீ.
ஏய்
ஊட்டி சூப்பரா இருக்கும்.
ஏய் ஊட்டிக்கே போலாம் நீ.
சரி ஊட்டிக்கே போலாண்டி.
ஆ
ஊட்டியில ஊட்டி ஆப்பிள் தின்றதுக்கு தானே?
ஏய் நீயோ வாடி.
இல்லை, எனக்கு விபிஎஸ் இருக்கு, நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க.
ஆண்டவர் அதெல்லாம் மன்னிச்சிடுவார்.
ஏ ஆண்டவருக்கு ரொம்ப பயபக்தியா இருக்காதுடி.
வாடி வாடி,
ஒரு நாள் தானடி ஃப்ரெண்ட்ஸை கூட போறோம், வாடி ஒரு நாள்.
ஜாலியாக போயிட்டு ஜாலியாக வரலாம்.
கண்டிப்பாக வரணுமா?
வந்தே ஆகணும். கிளம்பி வந்துருங்க நாளைக்கு காலைல. வந்தே பாரத்தை பூச்சி.
சரி.
என்ன மாதிரி இருக்குது பாத்தியா? சூப்பரா இருக்குது.
அங்க அங்க பாரு, காக்காங்க கூட வெள்ளை காக்கா மாதிரி பறக்குதுங்க.
ஏ அங்க பாரு, குயிலு குயிலெல்லாம் போகுது பாரு.
ஆமா ஆமாண்டி. சரி, நம்ம இவ்வளோ அழகா இருக்குதே, நம்ம ஒரு ரீல்ஸ் பண்ணலாம் வரியா?
ஆ ட்ரெண்டிங் பாட்டு போடு.
ஆ வா வா வா.
ஏய் போதும் போதும், வாங்க நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாம்.
ஏ என்னடி இவ வந்தவனே நயநயன்றா?
சும்மா வள வளன்னு இருக்கிறாடி. ஏய் அந்த ரெசார்ட் தாண்டி புக் பண்ணிருக்கேன், நல்லா இருக்கு பாரு.
சரி வாடி போலாம்.
3000 ரூபாடி.
3000 ரூபாய் தானே, ஏன் வாய் பொழக்கிற?
சூப்பரா இருக்குது பாரு, உனக்கு ஏத்த மாதிரி அளவு பெருசா இருக்கும்.
சரி போலாண்டி.
கீழே உட்காருங்க.
சரி அப்படியே சாப்பிட்டு போயிடலாமா? படுத்துக்கலாம், டைம் ஆயிடுச்சு.
ம் சரி. ம்
சாப்பாடு சூப்பரா இருந்துச்சுல?
ஏய் சரி, நான் உங்க எல்லாருக்கும் ஒன்று சொல்லட்டா?
சொல்லுடி சொல்லுடி.
ஆ சொல்றி சொல்றி.
எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நீங்கள் எல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ்னால நான் உங்ககிட்ட இதை சொல்கிறேன். எனக்கு என்ன தெரியுமோ நான் சொல்கிறேன். ஓகே. இப்போ நடக்கிற சில காரியங்கள் எல்லாம் பைபிளில் அப்படியே போட்டிருக்காங்க. ஆண்டவர் சீக்கிரமாக இந்த பூமிக்கு வருகை தர போகிறாரு. அதுக்கான அறிகுறியாக தான் இப்போவே இது வரைக்கும் வராத வைரஸ் கொரோனா வந்திருக்கு, நிறைய நிலநடுக்கம் வந்திருக்கு, சூரியனெல்லாம் பிளாக்காக மாறுது, சந்திரன் ரெட்டாக மாறுது. ஆண்டவர் சீக்கிரமாக இங்கே வருகை தர போகிறாரு. நம்ம ஆண்டவர் நம்ம பாவங்கள்லாம் மன்னிக்கிற ஆண்டவர்.
ஏய் என்னடி பாவம் இப்படி பண்ணிட்டு பண்ணா போயிடு போகுது.
ஏய் ஒரு எலுமிச்சை பழத்தை தூ தூ துப்புனா பாவம்லாம் பறந்து போயிடும் தெரியுமா?
ஏய் போயிட்டு ஒரு மொட்டை அவனை போட்டா எல்லா பாவம் போகுதுடி.
நான் சொல்கிறத சொல்லிட்டு அப்புறம் உங்கள் பருப்பு.
நடி நீ.
சரி ஏய் டைம் ஆயிடுச்சு, தூங்குங்கடி.
சரிடி. ஆ தூங்கலாண்டி.
மித்து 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 அங்க பாரு. மித்து மித்து அங்க பாரு, அங்க பாரு.
என்னடி இவ எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரியே இருக்கா?
தெரியலடி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகை. தமக்கு பிரியமானவர்களை கர்த்தர் சேர்த்து கொள்ளுகிற நேரம். எக்காளம் தொனிக்கும், அழிவுள்ளதாகியது அழியாமையும், சாவுக்கு ஏதுவாகியது சாவாமையும் தரித்துக் கொள்ளும் நேரம்.
என்னடி இங்க பத்துந்தவளை
என்னடி காணோம் அதுக்குள்ளே?
ஏ, அவ அப்பவே சொன்னாடி ஏசப்பா வர போறான்னு. நமக்கு தாண்டி தெரியல. ஐயோ, அவ Dress மட்டும் தாண்டி இருக்கு, இங்க பாருங்கடி.
ஐயோ, என்னடி இவ ஏதேதோ சொல்றா, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
என்னடி இவ இதெல்லாம் சொல்லிங்கிறா? ஐயோ, என்னடி இது?
ஐயோ
ஐயோ, நான் தெரியாம பண்ணிட்டேனே. அப்போ அவ சொல்லும் போதே கேட்டிருக்கணுமே.
ஏய் என்னடி, எனக்கு ஒண்ணுமே புரியலையேடி, பயமா இருக்குதேடி எனக்கு.
ஐயோ. ஐ.
ஏய், எனக்கு கூட ரொம்ப பயமாகுதுடி டேய்.
கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, நல்ல ஒரு நாடகத்தை பார்த்தீங்க. இன்னைக்கு ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்கள் ரட்சிக்கப்படாதவங்க என்று சொல்லி பிரிப்பதை காட்டிலும் சபைக்கு வந்து பெயர் கிறிஸ்தவனாய் அறிந்தும் அறியாமலும் வாழ்கிற அநேகர் சபைகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு நன்றாகவே தெரியும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீக்கிரமாக இந்த உலகத்தில் வரப்போகிறார். தம்முடையவர்களை சேர்த்து கொள்ளும் வருஷம் அவர் மனதில் இருக்கிறது என்று வேதாகமம் சொல்லுகிறது போலவே ஆண்டவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். இங்க ரெண்டு கிறிஸ்தவ பிள்ளைகள் இருந்தாங்க. அதுல ஒரு பிள்ளை எடுத்துக்கொள்ளப்பட்டால், ஒரு பிள்ளை கைவிடப்பட்டால், ஒருவேளை இன்று ராத்திரியோ இல்லை நாளையோ இயேசு கிறிஸ்துவின் வருகை இருக்குமானால் நீங்கள் அறிந்து அறியாமல் இருக்க மனதில்லை. எனவே நடக்கப் போவதை கண்முன்னதாக கொண்டு வந்தோம். விழித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.